இழந்த பழம் இழந்த பழம் வெள்ளரிக்காய். வந்து இது இது வந்து எந்த இடமா? எந்த இடம்? ஆ, ஒடுகம்பட்டி பக்கத்தில் புதுக்குளத்து பாலத்துக்கிட்ட வெள்ளரிக்காய், அப்புறம் வந்து சூரப்பழம், அப்புறம் வந்து இழந்த பழம் வச்சுருக்காங்க.
ஒடுகம்பட்டி புதுக்குளத்து பாலம்.
அம்மா இழந்த பழம் வந்து இப்போ வெள்ளரிக்காய் எனக்கு வாங்கினனால என்கிட்ட ஒரு பதினஞ்சு ரூபா இருக்குது. அதுக்கு வந்து இழந்த பழம் கொடுங்க. இந்தாங்க. ஆ, அதான் எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு கூடையில் வச்சு எங்கள் ஏரியாவில் பாட்டி விற்றுட்டு வருவாங்க. அது எங்களுக்கு சூப்பராக இருக்கும் தெரியுமா? இழந்த பழம் இழந்த பழம் அப்படின்னு சொல்லி ஒரு கூடையில் கொண்டுட்டு வருவாங்க. அப்புறம் இன்னொரு ஐயா தலையில் வச்சுட்டு வெள்ளரிக்காய் அப்படின்னு கத்துவார் பாரு. ஒரு சவுண்டு தான் விடுவார். கடையில் உள்ள எல்லாம் அப்படி ரோட்டில் எல்லாம் திரும்பி பார்ப்பாங்க. ஒரு த தலையில் வச்சுக்கிட்டு சேப்பு துண்ணு ஒன்று போட்டுக்கிட்டு பாப்பா அப்படி வெள்ளரிக்காய் வெள்ளரிக்காய் அப்படின்னு சொல்லுவார்.
கொட்டையை துப்பிடணும்.
ஒரே சவுண்டு தான் விடுவார், வெள்ளரிக்காய். நான் வண்டியில் போகிறவங்க நிறுத்தி வாங்குவாங்கன்னு பார்த்தேன், அவங்க வாங்கலை. நம்ம வியாபாரத்துக்கு அப்புறம் கத்தி கூவி கூவி விற்கிறது இல்லையா? இங்கே ஒரு குடும்பம் இப்போ தான் அந்த வண்டியில் போகுது, நிறுத்தி வாங்குவாங்க. வெள்ளரிக்காய் பிஞ்சு இதெல்லாம் எல்லாம் சேர்த்து. சரி மக்களே, அடுத்த பார்ப்போம். சரி உட்காருங்க போகலாம். இழந்த பழத்தை வாங்கிட்டு இந்த இழந்த பழத்தில் வந்து வடை செட்டி போட்டாங்களா? என்ன எப்படி எப்படி இதில் வடை சுடுறது? ஆட்டுக்கல்ல போட்டு கொட்டையோட ஆட்டணுமா இல்லை எப்படி? வத்தலை ஆட்டுவாங்களா?
வே இல்ல, பழத்தோட விதையோட தான் ஆட்டுனாங்க.
பழத்தோட விதையோட அப்படியே ஆட்டுவாங்களா?
ம்.
இப்போ இழந்த வடை சுட்டா நல்லா இருக்குன்னு நீங்கள் சொன்னீங்க.
நான் எங்க சொன்னேன்? வத்தலை தான் இந்த இது இ- இழந்த பழம் அந்த இது போடுவாங்க வத்தலை.
காஞ்சி போன வத்தலையா? ஆ ஆ
ம்.
நறு நல்லா அரைக்கணும் கொட்டையோட.
ம்.
அதாங்க இழந்த வடை செஞ்சாங்களாங்க. இழந்த ஜூஸ் வாங்கி சாப்பிட்ருக்கோம். அந்த பாக்கெட்டில் இருக்கும்ல, அதை வாங்கி கடிச்சிக்கிட்டே கிடப்போம். அது பேப்பரை கூட தூக்கி போட மாட்டோம். அப்படியே வாயில் வச்சு அப்படியே மென்று கசக்கி முழுங்குறது. அப்படியே அப்புறமேட்டு துப்புறது பேப்பரை. இழந்த ஜூஸ்ன்னு ஒன்று இருக்கும்ல கருப்பு கலரில், அது.
கருப்பு கலர்ல இருக்கும்ல.
ஆ, இதை வந்து ஆட்டுக்கல்ல போட்டு விதையோட போட்டு அரைச்சி நர நரன்னு அரைச்சி பருப்பு சேர்த்து அரைச்சி வடை தட்டணுமா? ஐயோ ஐயோ,
சரி, வியாபாரம் ஆகட்டும் வாங்க.
என்னென்ன இருக்குன்னு தெரியல. உட்கார உட்கார வாங்கினது போதும். ஒரு வெள்ளரிக்காய் வாங்கிட்டு நீங்கள் படுத்துகிற பாடு அப்படின்னு இந்த அம்மா நம்மளுக்கு எப்படியா அவனை வீட்டில் வச்சிருக்கீங்க? நான் வீட்டில் மட்டும் இல்லைம்மா, தமிழ்நாடு ஃபுல்லாக என்னை அடக்கவே முடியாது. ஒவ்வொருத்தவனும் என்னை டார்ச்சராக தான் இருக்கேன். ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம என்ன வீடியோ எடுத்தால் அவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் அனுப்புவோமா?
ம்.
இப்போ நம்ம அந்த ஒரு நாள் விளாக் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ட்ராவல் கீரனூர்லேருந்து. ஏய் வாமா போ.
இதெல்லாம் ஸ்கூல் படிக்கிறது வச்சது தாங்க.
இந்த இடத்துல என்ன வித்துட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய், சூரப்பழம், அங்கிட்டி இழந்த பழம் அந்த மாதிரி வித்துட்டு இருக்காங்க. அதை இப்போ நம்ம போய் வாங்க போகிறோம். ஓ my God, இழந்த பழம், அப்புறம் வெள்ளரிக்காய் வெள்ளரிக்காய், அப்புறம் சூரப்பழம் சூரப்பழம், அப்புறம் கோகுலாளுக்கு கோகுலாளுக்கு. அப்போ சரி தள்ளிக்க வந்து உட்கார்.
போலாமா? சரி போயிட்டு வரேன் அம்மா, போயிட்டு வரேன். பாய் சொல்லுங்க.
அவர் வீடு போற வரையும் கத்திட்டு தான் வருவாரு.
பாய் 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 சொல்லுங்க. எப்படி? பாய் பாய். ஏங்க இந்த சூற பழத்தை பாருங்கங்க. ஆ அப்படியே இனிப்பு புளிப்பு ஒரு தனி சுவைங்க. சூற பழத்தை கும்பிட்டு அள்ளி வாயில போட்டா ஊருக்கு கிளம்பிட்டேன் ப்ரோ. சூற பழம் வாங்கினேன்.
லைவ் ஓடுதா?
ம் சும்மா வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். அப்படியே ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ஆ ஆ ஏங்க இங்க பாருங்க, சூரப்பழம் சூரப்பழம்ங்க.
பாதி
இந்த பயலுக பார்த்துட்டு தான் நான் கொஞ்சம் சாப்பிடுவேன். இந்தா இந்தா இந்தா. ஏங்க சூரப்பழத்தோட ருசியே ருசி தாங்க. சொல்லுங்க எப்படி இருக்குது? அப்படியே வாயில அப்படியே கரையும் போது எச்சி நல்லா ஊறுதா?
ரொம்ப டேஸ்டா இருக்கு.
அப்படியே எச்சி ஊறுதுங்க.
Hi friends.
ஆ சூரப்பழம் சாப்பிட்டுருந்தீங்கன்னா ஒரு கமாண்டை போடுங்க. காடு கரன்னு சூரப்பழம் ஊரப்பழம் புடிக்க திங்காம போய் பாடுங்கடா, போங்கடா, புறா கொஞ்சம் புறா. காடு கரன்னு திருறாங்க எங்கடா பத்த கிலோ ஏதாவது மண்டி திரியிறது. போய் படி போ, போ புக்கறத வச்சு படி போ. இந்த இடம் வந்து மிகவும் அமைதியான இடம், இப்ப ஆள் நடமாட்டம் இல்லாத இடம். சூப்பரா இருக்கும் அந்த வழியில போறதுக்கு. ஏதாவது உங்களுக்கு படங்கள்லாம் எடுக்கணும் கூப்பிடலாம். அழகா புதுசுல சூப்பரா புரி ஏன்னா தானே பிடிக்காங்க. எப்படி கரெக்டா இங்கே ஐயோ அப்படி செல்ல சார்ஜ் வச்சு இப்படி கரெக்டா பிடி வச்சு கரெக்டா இரு கேமரா. சரி கையை செத்து போன மாதிரி வச்சு ஒன்று பிடிச்சிக்கிட்டு இருக்க நீ. வியூ எவ்வளோ அழகான வியூ எடுத்திருக்கேன். செல்ல இப்படி சாச்சு பிடிக்கிறா, செத்த மாதிரி நெளிச்சு பிடிக்கிறா. அப்படி அழகா கவர் ஆகணும். என்னதான் வீடியோ பார்க்க மட்டும் அழகா தெரியல.
கீழே போட்டுருவேன்.
நீ போடுவ ஒன்னே தூக்கி இதுக்குள்ள போட்டுட்டு போயிடுவேனா? போடு,
முப்பதாயிரம் ரூபாய் செல்லு முப்பது நிமிஷத்துல கொடுத்துட்டா போச்சு.
நீ போட்டுதான் பாரு செல்ல கீழே. நீ இந்த அதுக்குள்ள கிடப்பாங்க நாடு காட்டுக்குள்ள. எல்லாருடைய வாழ்க்கையும் வரலாறும் ஆவதில்லை, வரலாறையானவர்கள் தனக்கான வாழ்ந்ததில்லை. காமராஜர் அவர்களுடைய வரலாறு அவர் அண்ணன் ஒட்டியிருக்கார். ம் இங்கே வந்து ஏதோ ஒரு கல்யாண நிகழ்ச்சி போல். இது வந்து வீரமாகாளி, பெரம்பூர் அருள்மிகு வீரமாகாளி திருக்கோவில் செல்லும் வழி, தஞ்சாவூர் புதுக்கோட்டை மெயின் ரோடு. இது வந்து ஆதனக்கோட்டையில் தான் இப்போ நம்ம நின்றுக்கிட்டு இருக்கோம். இந்த இடத்துல இப்போ கூட என்ன இந்த இடத்துல தான் முந்திரி விதைகளை வறுத்து முந்திரி பருப்பு எடுக்கக்கூடிய இடம் இந்த இடம் தான். முந்திரி பருப்பு இங்கேருந்து தான் எடுப்பாங்க.
கடையெல்லாம் இங்கிட்டு போட்டாங்க.
ஆ முந்திரி பருப்பு அந்த சைடு விற்றுக்கிட்டு இருக்காங்களோ?
டிராஃபிக் யாரையும் அந்த கடையில் இருப்பாங்களான்னு.
அந்த சைடு அந்த சைடு கடை போட்டிருக்காங்க பாருங்க, முந்திரி கடை. முந்திரி பருப்பு எல்லாம் இங்கே இருக்குது.
நம்ம மண்டபம் தானே?
ஆமாம், அந்த இடத்துல ஒரு திருமண மண்டபம் இருக்குது. திருமண நிகழ்ச்சி இப்போ நடந்துகிட்டு இருக்கும் போல்.
வாங்க, நம்ம போவோம்.
Okay bye. ஏ இது வந்து எந்த ஊர் பாலம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இங்கிட்டு பாரு, சரியான ஆறு மேலே அந்த கட்டுறது. ஆ பெரிய ஆறு, ஆரஸ்வதி காடு மாதிரி இருக்குது. இது வழியாக ஓட வழியாக தண்ணி வரும் போல். இந்த பக்கம் பாரு, ஆனால் மண் நிறையா அரைச்சிட்டு போன மண் புதிர்கள் நிறையா இருக்குது. இது வந்து எந்த ஒரு வாராப்பூரால? வாராப்பூர், ஆமாம், வாராப்பூர் ஸ்கூலு. வாராப்பூர் பக்கத்தில் சம்பட்ட விடுதி நாலு ரோடு மேம்பாலம் இதுதான் நினைக்கிறேன்.
காத்தோட்டம்.
இப்போதான் மேம்பாலம் புதுப்பிக்கும் பணி ஓரளவுக்கு நிறைவு பெற்றிருக்கு. இதுக்கு மேலே தார் ரோடு போட்டால் தான் ஃபுல்ஃபில் ஆகும். ஓகே, இப்போ வாராப்பூர் பாலத்தை நம்ம தாண்டிட்டோம்.